தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ugc net கேள்வித்தாள் ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்ததாக முதல்கட்ட விசாரணையில் தகவல் வெளிவந்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பதினோரு லட்சம் மாணவர்கள் கடந்த பதினெட்டாம் தேதி எழுதிய நெட் தேர்வை பத்தொன்பதாம் தேதி ரத்து செய்து ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுத்தது. இந்நிலையில் ugc net கேள்வித்தாள் ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்ததாக முதல்கட்ட விசாரணையில் தகவல் வெளிவந்திருக்கிறது. டார்க் நெட், டெலிகிராம் சமூக ஊடகங்கள் மூலம் கேள்வித்தாள் விற்பனை செய்யப்பட்டதாக எழுந்த தகவலை தொடர்ந்து தேர்வு ரத்து செய்யப்பட்டது. பதினெட்டாம் தேதி நடைபெற்ற தேர்வின் கேள்வித்தாள் பதினாறாம் தேதி அன்று வெளியானது தற்போது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கேள்வித்தாள் ரூபாய் ஐந்து லட்சத்துக்கு மேல் விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக சிபிஐ விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று ரத்து செய்யப்பட்ட ugc net கேள்வித்தாள் தற்போது ஐந்து லட்சத்துக்கு மேல் விற்பனையானது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. ugc net தேர்வு கடந்த பதினெட்டாம் தேதி அன்று நடைபெற்றது. இந்த தேர்வுக்கு பதிமூன்று லட்சம் பேர் வந்து தேர்வுகளை எழுதியிருந்தார்கள். தற்போது இந்த தேர்வினுடைய கேள்வித்தாள் கசிந்ததாக சைபர் கிரைம் போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி பத்தொன்பதாம் தேதி ஒன்றிய அரசு வந்து இந்த தேர்வை ரத்து செய்ததான ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து சிபிஐ விசாரணைக்கும் பரிந்துரைக்கப்பட்டு சிபிஐ தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் இந்த கேள்வித்தாளானது இந்த ugc net தேர்வு நடைபெறுவதற்கு இரண்டு நாட்கள் முன்னதாக, அதாவது பதினாறாம் தேதி அன்றே வெளியானது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. டார்க் நெட் மற்றும் டெலிகிராம் போன்ற ஊடகங்களில் இந்த கேள்வித்தாள் ரூபாய் ஐந்து லட்சத்துக்கு மேல் விற்பனை செய்யப்பட்டிருப்பதும் தற்போது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. எப்படி இந்த கேள்வித்தாள் கசிந்தது, வெளிநபர்களுக்கு சென்றது என்கிற விசாரணையை தற்போது சிபிஐ முடுக்கிவிட்டிருக்கிறது. ugc net தேர்வு கேள்வித்தாள் தயாரித்தவர்கள் யார் யார், எந்தெந்த சப்ஜெக்டை எந்தெந்த நபர்கள் தயாரித்தார்கள், அதனை கையாண்ட தேசிய தேர்வு முகமையினுடைய அதிகாரிகள் யார் யார் என்பதையெல்லாம் தற்போது சேகரித்து அவர்களிடம் சிபிஐ விசாரணையை தொடங்கி இருக்கிறது. முதற்கட்ட விசாரணையில் தான் தற்போது பதினாறாம் தேதியன்றே ugc net கேள்வித்தாள் வெளியானதும் ஊடகங்கள் மூலம், அதாவது டார்க் நெட், டெலிகிராம் மூலமாக இந்த கேள்வித்தாள் ஐந்து லட்சத்திற்கு மேல் விற்பனை செய்யப்பட்டிருப்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. சாந்தா.
கேள்வித்தாள் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்ததாக முதல்கட்ட விசாரணையில் சிபிஐ விசாரணையை தொடங்கியிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.